வணக்கம், இது மைக்குச்சி. ஒரு காட்டில் ஒரு மான் வாழ்ந்துக்கிட்டு வந்ததாம். அந்த மானுக்கு ரெண்டு குட்டி மான். பெரிய மான் நல்ல உயரமா வளர்த்தியா, ஆனால் கொஞ்சம் பயந்த சுபாவத்தோடு இருக்குமா. குட்டி மான் ஒல்லியா மெலிஞ்சிருந்தாலும் ரொம்ப தைரியமான அறிவாளியான மான்குட்டியாம். இந்த ரெண்டு மான்குட்டியையும் பத்திரமா பார்த்துக்கிறது தான் அம்மாவோட வேலை இல்லையா? அம்மா மான் எப்போ பார்த்தாலும் அங்கே போகாதீங்க, இங்கே போகாதீங்க, அங்கே போய் புல் சாப்பிடக்கூடாது, இங்கே போய் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு ஒரே கட்டுப்பாடு தானா. இந்த நிலையில ரெண்டு மானுக்கும் ஒரு நாள் ரொம்ப சலிப்பாயிடுச்சாம். அம்மா எப்போ பார்த்தாலும் அங்கே போகாத, இங்கே போகாத, அதை பண்ணாத, இதை பண்ணாதன்னு நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம எப்போ தான் கொஞ்சமாவது சுதந்திரமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிதுங்களாம். இந்த சின்ன மான் பெரிய மான் கிட்ட போய் சொல்லிச்சான், ஒரு நாளாவது நம்ம காட்டோட அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வரணும், அதுவும் அம்மாவுக்கு தெரியாம போகணும் அப்படின்னு சொல்லிச்சான். பெரிய மானுக்கு இதை கேட்டதுமே பயம் வந்துடுச்சான். அது எப்படி அம்மாவுக்கு தெரியாம அவ்வளோ தூரம் நம்ம போயிட்டு வர முடியும்? வழியில எத்தனை விலங்குகள் இருக்கும் தெரியுமா? எங்கேயாவது சிங்கம் புலி நரிக்கிட்ட மாட்டினா நம்ம நிலைமை என்ன ஆகும்? நான்லாம் வரமாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிச்சான். காட்டோட அந்த பக்கம் பசுமையா புல்வெளிகளும் தழைங்களும் நிறைய இருக்கும்னு அன்னைக்கு முயல் தம்பி சொன்னது உனக்கு தெரியுமா இல்லையா? அது மட்டும் இல்லாம அந்த பக்கம் ஏதோ ஒரு ஓடை ஒன்று இருக்காம். அந்த ஓடையில தண்ணி குடிச்சா அவ்வளவு சுவையா இருக்கும்னு நீ கேள்விப்பட்டிருக்கியா இல்லையா அப்படின்னு சின்னமான் கேட்டுதான். அதெல்லாம் சரிதான், ஆனா அம்மாவுக்கு தெரிஞ்சா அப்படின்னு பெரியமான் இழுத்துதான். அதுக்கு சின்னமான், அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒரு நாள் அம்மாவுக்கு தெரியாம நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். திட்டப்படியே ஒரு நாள் அம்மா மான் தூங்குனதும் ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்களாம். இப்ப ரெண்டு மானும் காட்டோட அந்த பக்கம் போய் சேர்ந்துட்டாங்க. நல்ல புல்லு தழை அப்படின்னு கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம அங்க ஓடையை கண்டுபிடிச்சி அங்க தண்ணியும் குடிச்சாங்களாம். அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் அங்கேயே விளையாடிக்கிட்டு இருக்க நேரம் போனதே தெரியல. நல்லா இருட்டி போனதுக்கு பிறகுதான் ரெண்டு பேருக்கும் ஞாபகம் வருது, அம்மா கிட்ட போகணும், அதுக்கு வழி மறந்து போயிடுச்சு அப்படின்னு. இந்த பக்கம் அம்மா மான் ரெண்டு குட்டி மான்களையும் தேடிக்கிட்டு இருக்க, அந்த பக்கம் வழி தெரியாம ரெண்டு பேரும் தவிச்சு போயிட்டாங்களாம். இதுக்கு தான் அம்மாவை விட்டுட்டு வர வேணான்னு நான் சொன்னதை நீ கேட்கவே இல்லைன்னு பெரிய மான் புலம்ப ஆரம்பிச்சுதான். கொஞ்சம் பொறுமையாரு, எப்படியும் வழியை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சின்ன மான் நம்பிக்கையோட சொல்லிச்சான். இப்படி அவங்க போய்கிட்டு இருக்க வழியில ஒரு இடத்துல ஒரு மண்டை ஓடும் சில எலும்பு துண்டுகளும் கடந்துதான். அதை பார்த்ததும் பெரிய மான் ரொம்ப பயந்துடுச்சான். சின்ன மான் அதை பார்த்துட்டு, இது ஒன்றும் இல்லை, ஒரு சிங்கத்தோட எலும்பு கூடுதான், பயப்படாத அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சின்ன மானுக்கு ஒரு எண்ணம் வந்துதான். பக்கத்துல இருக்கிற ஒரு விலங்கோட தோல் எடுத்து அந்த எலும்பு துண்டெல்லாம் எடுத்து அதுக்குள்ள வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கிட்டு இப்ப வா போகலான்னு சொல்லிச்சான். பெரிய மானுக்கு புரியவே இல்லையா, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டுதான். எல்லாம் ஒரு காரணமாக தான், நீ அமைதியா மட்டும் வா அப்படின்னு சொல்லி சின்னமான் முன்ன நடந்துதான். இப்படி அவங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு இடத்துல நெருப்பு எரியறது தெரிஞ்சுதான்.
அந்த இடத்துக்கு போனால் யாராவது இருப்பாங்க, நம்ம கொஞ்சம் உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நெருப்பை நோக்கி நடந்தாங்களாம். அந்த நெருப்புக்கு பக்கத்தில் போனதுக்கு பிறகுதான் தெரியுது அங்கே இருக்கிறது ஒரு நரியும் புலியும்னு. அதை பார்த்ததும் பெரிய மான் முடிவு பண்ணிடுச்சு, அவ்வளோதான், நம்ம நல்லா மாட்டிட்டோம், இனிமே அம்மாவை பார்க்கவே முடியாது அப்படின்னு. நரி ரெண்டு மானை பார்த்ததும் புலியோட காதுல, இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது இங்கே தங்க வைக்கணும், துரத்தி பிடிச்சோம்னா யாராவது ஒருத்தர் தப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிச்சான். அது கேட்ட புலியும் சரி சரின்னு தலையை ஆட்டிட்டு, யார் நீங்க ரெண்டு பேரும் எங்க வந்தீங்க அப்படின்னு அதிகாரமா கேட்டுதான். இதை கேட்ட பெரிய மான், நாங்க காட்டோட அந்த பக்கத்துல இருந்து வரோம், எங்களுக்கு எங்க அம்மா கிட்ட போகிறதுக்கு வழி தெரியல அப்படின்னு நடுங்கிக்கிட்டே பதில் சொல்லிச்சான். சரி சரி, இந்த நேரத்துல போக முடியாது, உங்களை நாங்களே விடிஞ்சதும் கொண்டு போய் விடுறோம், அது வரைக்கும் இங்கேயே தங்குங்க அப்படின்னு புலி சொல்லிச்சான். இந்த நேரத்துல நரி சின்னமான் கிட்ட இருந்த மூட்டைய பார்த்துதான். அது என்ன மூட்டை, அது என்ன வச்சிருக்கீங்க அதுல அப்படின்னு கேட்டுதான். சின்னமான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் எங்களோட பொருளை தான் எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லிச்சான். அது என்ன பொருள், எங்ககிட்ட காட்டுங்க அப்படின்னு நரி கேட்டுதான். அதுக்கு மான், அது ஒன்றும் இல்லை, வர வழியில ஒரு சிங்கம் ஒன்று கொஞ்சம் பிரச்சனை பண்ணிடுச்சு, அதை ரெண்டு பேருமா சேர்ந்து வலை போட்டு பிடிச்சி அடித்து அதை சாப்பிட்டது போக மீதி இருக்கிற எலும்பு துண்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி பைய விரித்து காமிச்சுதான். அதை பார்த்ததும் புலிக்கும் நரிக்குமே பயம் வந்துடுச்சான். சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நாங்கள் இப்போ போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து நழுவி போயிட்டாங்களாம். ரெண்டு மானுக்கும் இதை விடவா பெரிய வாய்ப்பு வேணும், அந்த இடத்த விட்டு எப்படியோ ஓடி வந்துட்டாங்களாம். அடிச்சு பிடிச்சி அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக அம்மா கிட்ட வந்து சேர்ந்தாங்களாம். வெளியில போனால் இந்த மாதிரி ஆபத்துகள் இருக்குன்னு தான் நான் உங்களை எங்கேயும் போகாம இங்கே இருங்கன்னு சொன்னேன்னு அம்மா சொன்னதும், நீ சொன்னதும் சரிதாம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அம்மாவை விட்டு எங்கேயும் போறது இல்லையா. இந்த கதை கேட்கறதுக்கு வேடிக்கையா இருந்தாலும் உடல் வலிமையை விட சமயோசித புத்தி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத காட்டுற கதை. இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள் நம்ம காணொலி வழித்தடத்துல தொடர்ந்து ஒளிபரப்பாகும். கதைகளை படிக்கும் பொழுதோ இல்லை கேட்கும் பொழுதோ அந்த கதையில வர காட்சிகளையும் கதாபாத்திரங்களையும் நம்ம மூளை தனியாக ஒரு கற்பனை செஞ்சு பார்க்கும். ஆனால் இந்த அனுபவம் ஒரு படம் பார்க்கும் பொழுதோ இல்லை ஒரு தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுதோ ஏற்படாது. இதனால தான் குழந்தைங்களை கார்ட்டூன் பார்க்குறத விட புத்தகங்களை படிக்க சொல்கிறது மேல்னும் அவங்கள கதைகளை கேட்க வைக்கிறது மேல்னும் சொல்லுவாங்க. இந்த கதைகளை நீங்கள் கேட்குறதும் குழந்தைங்களை கேட்க வைக்கிறதும் உங்கள் விருப்பம். ஆனால் உங்கள் மூலமாக குழந்தைங்களுக்கு போய் சேர்றது தான் சரியான முறையாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணுறேன், இது குழந்தைகளுக்கான காணொலி வழித்தடம் அல்ல. நன்றி, வணக்கம்.